ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா தேங்காவை வச்சு ஒரு கேக், தேங்காய் கேக் அது பண்ண போகிறோம். தேங்காய் வந்து இப்படி ஒட்டை திருவாமல் இப்போ இப்படி இப்படி தான் திருவணும். ஏன்னா அதுக்கு அடியில எல்லாம் ஒரு மாதிரி கலர் மாறிடும். அதனால் மேலே திருவிக்கிறங்க. இதை வந்து வெயிலில் காய வச்சு நம்ம செஞ்சோம்னா நல்லா பியூர் ஒயிட்டாக வரும். ஆனால் மழையாக பெய்யுது. அதனால் நான் இப்படியே கிண்டி உங்களுக்கு காய்க்கிறேன் காமிக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நல்லா தாராளமாக விடுங்க. ஏன்னா தேங்காய் இதிலே தான் வதங்கணும். ஒரு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு கட்டி நெய் போட்டிருக்கேன். இந்த மழை நல்லா இருவிக்கிறது. இப்போ வந்து அது அதில் தேங்காயை போட்டு நம்ம கிண்ட போகிறோம். நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுக்கிறதுல தான் இருக்குது, செவந்த நிறமாக வரணும். அப்போ தான் உங்களுக்கு கேக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு கெடாமையும் இருக்கும். அதுக்கு மேலே வச்சுக்க முடியாது, ஏன்னா வதக்கிறதுனால வச்சுக்க முடியாது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கிறணும். கொஞ்சம் கலர் மாறும், அது வரையும் நம்ம வதக்கிக்கிறணும். வதக்கையில் நீங்கள் வந்து லோ இதில் தான் வச்சு வதக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஏன்னா கருகிடும், கீழே இருக்கிறது பிடிச்சிரும் தேங்காய் இல்லை, அதனால் பிடிச்சிரும். அதனால் நீங்கள் மெதுவாகவே வச்சுக்கிட்டு அப்படியே கிண்ட ஆரம்பிங்க. அடியை பிடிக்க விடாமல் பக்குவமாக கிண்டிக்கிங்க. இப்படியே நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கலர் மா சேஞ்ச் ஆகும். ஒயிட் கலர் வந்து சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி தேன் க ஒரு மாதிரி கோல்டு கலர் மாதிரி ஒரு மாதிரி லேசாக வரும். அந்த இது வர நல்லா உதிரி உதிரியாக தெரியும் உங்களுக்கு தேங்காய். அதை ப ரெண்டு ஏலக்காய் போட்டுக்குவோம். அதோட உதிரி உதிரியாக தெரியும் உங்களுக்கு. அது உதிரி உதிரியாக தெரிஞ்ச தெரிகிற மாதிரி இருக்கையில் இங்கே பாருங்கள், எப்படி தள்ளையிலே தெரியுது பாருங்கள், உதிரி ஆகிட்டு. பச்சை தேங்காய் தானே திருவி போட்டோம். இப்போ நெய்யிலே நம்ம நல்லா வதக்கி கொடுத்தோடனே நல்லா நம்மளுக்கு இதாகிட்டு பாருங்கள், பொழு பொழுன்னு ஆகிட்டு. இப்போ கரெக்டாக ஆகிட்டு இதான் பதம். இந்த நல்லா சரியாயிட்டு பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகிட்டு தேங்காய் நல்லா வதங்கியும் கொடுத்துருச்சு. இதான் பதம். அப்படியே ஆஃப் பண்ணிட்டு இறக்கி ஆற வச்சுக்கோங்க. வச்சு கொஞ்சமாக நெய் விட்டு அந்த ரவை வறுக்கணும். அதாவது தேங்காய் வந்து ஒரு கப் போடுறீங்கன்னா ரவை அரை கப். நான் அப்படி தான் கிண்டுவேங்க, நல்லா வரும். தேங்காய் ஒரு கப்புனா அரை கப் ரவை போடுவேன் நான்.
அதையும் நெய்யிலேயே இதை நம்ம அடிக்க போகிறதில்ல, சும்மா சேர்க்க போகிறது தான். அதனால் நெய்யில் போட்டு கொஞ்சம் வதக்கிக்குவோம். கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ எல்லாம் வறுத்த ரவை தாங்க வருது கடைக்கு, அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடணும். இப்போ தேங்காய் பாருங்கள் பொழு பொழுன்னு இருக்குது. இப்போ மிக்சி சாறு கொடுத்து ஒரு பிடி பிடிக்கணும். அதை பாருங்கள், அடைச்சிட்டு வந்தோடனே எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எந்த தாம்பழத்தில் நம்ம ஊற்ற போகிறோமோ அந்த தேங்காய் கேக்கை அதில் வந்து கொஞ்சம் நெய் தடவி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பாகு ரெடி பண்ணுவோம். பாகு வந்து சில பேர் ஒரு கப்பு தேங்காய் சேர்த்தாங்கன்னா ஒரு கப் ஜீனி சேர்ப்பாங்க. நல்லா தித்திப்பாக இருக்கணும்னு. நம்ம வீட்டில் சுகர் கொஞ்சம் கம்மி தான், அதனால் நான் முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும், ரொம்ப தண்ணி விட தேவையில்லை. நல்லா பாகு முறைக்கணும். முறைச்சிக்கிட்டு பிசு பிசுப்பு தன்மை நல்லா வரணும் அந்த பாகில். அப்படி இருக்கையில் தான் நீங்கள் ரவை சேர்க்கணும். அதான் பதம். நீங்கள் பாட்டுக்கு பொங்கிட்டு வரையிலே அப்படியே ஒன்றுமே பார்க்காம அப்படியே போட்டிங்கன்னா அது வந்து விருவி கொடுக்காது, அப்படியே கிடக்கும் அதுக்குள்ளேயே அந்த ரவை. அதனால் நல்லா பொங்கி வரும் பாருங்க, காமிக்கிறேன். அப்போ தொட்டு பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு பிடிக்கும் அந்த இது பாகு. அந்த மாதிரி இருக்கிறது தான் கதம் பதம். ஒரே ஒரு கல் உப்பு அதிலே கரைஞ்சிரும் இல்லையா, அதனால் தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அதனால் இதில் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா பொங்கி பாகு முறைக்கிது. நீங்கள் அப்படியே பொங்கிட்டு இருக்கையில இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இது பண்ணியிருக்கிறது தெரியும், அதாவது பிசு பிசுப்பாக இருக்கிறது தெரியும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து பிசு பிசுப்பு தன்மை வரையில சேருங்க. நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ.
அரை சூடாக இருக்கையில் அப்படியே பீஸ் போட்டு வச்சுருங்க. கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பீஸு போட்டால் பீஸை முன்னாடியே நம்ம போட்டு வச்சுருந்தோம். அதனால் இப்போ பேக்கிறதுக்கு கொஞ்சம் வரும். பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு என்னென்ன சைஸு பிடிக்குதோ அந்த சைஸில் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். இப்படி டைமண்ட் சைஸில் வேணாலும் போட்டுக்கலாம். எப்படி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பதம் பக்குவமாக காய்ச்சிட்டிங்கன்னா செமையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து மறக்காமல் இந்த தேங்காய் கேக்கை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.